மக்களே வணக்கம். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்துட்டு அஹ், தெய்வான வள்ளி திருமணம் இது எல்லாமே நம்ம வந்துட்டு புராண கதைகள் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது வந்துட்டு எப்படின்னு சொன்னா ஆஹ், தேவயான வள்ளி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு உடன் பிறந்த சகோதரிகள் தாங்க. அப்போ ரெண்டு பேருமே வந்துட்டு முருகப்பெருமானை வந்துட்டு கணவனா அடையணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு தவம் இருக்கும் போது, அதாவது வந்து தேவயான வந்துட்டு தன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு ரொம்ப வருத்திக்கிட்டு வந்துட்டு முருகனை வந்துட்டு எப்பவுமே வந்து முருகா முருகான்னு சொல்லிட்டு இருந்ததுனாலதான் இந்திரனுக்கு வந்து மகளா பிறந்து எல்லா செல்வத்தையும் வந்துட்டு சகல ஆஹ், ஒரு விஷயங்களையும் அனுபவிச்சு ஆஹ், முருகர் முருகர் வந்துட்டு தேவயானை வந்துட்டு அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளி வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு டைம் கிடைக்கும் போது வந்து முருகப்பெருமானை வந்துட்டு ஆஹ், அடையணுன்றதுனால வந்து இருந்ததுனால ஆஹ், குர இந்த குரத்தியா, அதாவது வந்து இங்க வந்து வேடர் குலத்துல வந்து நம்பிராஜனுக்கு வந்து மகளா பிறந்து வளர்ந்து வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தாமதமா வந்துட்டு முருகன் வந்து அடைஞ்சதுதான் வந்து வரலாறு. இந்த கோயிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னா கீழே வந்துட்டு அந்த அந்த அதாவது வந்து அந்த ஃபுட்டேஜஸே வந்து நிறைய வந்துட்டு அது எல்லாமே இருக்கதான் வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து மேலே வந்துட்டு இது வந்து வள்ளி குகை தான். இந்த இடத்துல வந்துட்டு வள்ளி வள்ளியோட சிலை வந்துட்டு கல்லாலே வந்துட்டு ஆஹ் உள்ள வந்து குடஞ்சு அப்படியே இருக்கு. அதுக்கு வந்து துணியும் கட்டுற மாதிரிலாம் ஒன்று இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா இதையும் வந்து நம்ம பார்க்க முடியும். மேலே நீங்க வந்து ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா என்னோட சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.